இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு, ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸும் லைஃபான ஹதீஸ். பலர் சஹியான ஹதீஸ்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள், ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்றாங்க. அதனால ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஷாஃபி மதஹபை சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கிற மக்ரூஹாக சொல்லுவாங்க. ஷாஃபி மதஹப் நீங்க பார்த்தீங்கன்றால் உங்களோட ஊர்களில் மதஹப் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வரையில் அந்த கருத்தை சொல்றேன். ஏன் அந்த கருத்து பரவலாக இருக்கின்றா, அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது. அப்போ ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஹதீஸ் பலவீனமானது, பிடிக்கலாம், அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில, ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம், பேணுதல் அடிப்படையில் பிடிக்கக்கூடாது. யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சி வராங்க, வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை, பிடிக்கலாம்.